ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன்.
நல்லா இருக்கீங்க நம்புறோம்.
ஆனால் நான் கொஞ்சம் நல்லா இல்லைங்க, கொஞ்சம் மோசமான நிலைமையில இருக்கேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் எதுக்காண்டி அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஆஹ் எல்லாரும் கேட்ட ஒரு விஷயம், ஆக்சுவலாக என்ன நடந்தது, இதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் நடந்துச்சு. என்னால் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாத அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு. அது வந்துட்டு இருக்கட்டும், அவங்க இருக்கட்டும், நான் அதுக்கு எல்லாத்துக்குமே நான் தனியாக பதில் வீடியோ நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட லைஃப்பில் நடந்த அந்த ஒரு சின்ன ஷார்ட் டைமில் நடந்த ஒரு இதை மட்டும் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு குழந்தை பிறந்து ஏழு நாளுக்கு அப்புறம் தான் நான் என் பொண்டாட்டியே பார்த்தேன்.
ஆமா, ஏழு நாள், ஏழாவது நாள்,
ஜில்லுவை பார்த்தது ஏழு நாளுக்கு அப்புறம் தான். எட்டாவது நாள் தான் என் பிள்ளையை பார்த்தேன் நான். ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு ரூல்ஸ், அதாவது திருநெல்வேலி ஜிஹெச்சில் இருக்குது, ஓகேவா? எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் நான் சொல்லலை. இவங்க ஃபர்ஸ்ட் பிள்ளை சங்கரன்கோவிலில் பார்த்தாங்க. அன்னைக்கு நைட்டே நான் போய் பார்த்தேன், என் கையில் வாங்கினேன் நான். ஆனால் ம் ஜென்ஸு கூட உட்காந்துருக்கலாம்.
மூணாவது நாள் வார்டுகளை வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி இந்த வீடியோல சொல்லியிருப்பேன் தானே, நான் மொத பிரச்சனைக்கு சங்கரன்கோயிலு அம்மா இப்படிலாம் பேசாத நீனு.
எல்லாமே எல்லா வீடியோவும் சொல்றேன். ஒரு கிலோ அறகுறைகள் இருக்கு, எனக்கு டென்ஷனா வருது. அப்போ அவங்க பேசலாமா? நான் எல்லாருமே சொல்ல, ஒரு சிலர் இருக்காங்க. எனக்கெல்லாம் இது எனக்கு அவ்வளோ கடுப்பு வருது. ஆக்சுவலாக நான் பிளான் பண்ணது இது எல்லாமே வந்துட்டு வேற. இவங்க வந்துட்டு எனக்கு எதை நான் நல்லபடியாக பண்ணணும்னு நினைச்சாலும் இவங்க பேசுனது தான் எனக்கு மைண்ட்ல வருது.
பேசுறவங்க பேசத்தாம்மா செய்வாங்க, பேசிட்டு போட்டும்.
கரெக்டு தான். அதாவது முகம் தெரியாது அப்படின்றனால என்ன வேணா பேசிக்கலாமா? ஏன் அப்போ ஃபேஸ் முன்னாடி வந்து பேச முடியாது, இப்படி தானே பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கேட்க வேண்டிய, நான் அப்படி கேட்டான்னா நான் அதுக்கேற்ற மாதிரி செருப்பால் அடிச்ச மாதிரி பதில் சொல்லுவேன். முதல்ல ஒருத்தனா ஒரு விஷயத்தோட கம்பேரிசன் பண்ணவே கூடாது. முதல்ல இவன் பண்ணா இவன் பண்ணல, ஏன் ஒரு சின்ன விஷயத்துல இருந்து இருக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு கூட அது தெரியும். ஸ்கூல் படிக்கும் போது இவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தான், இவன் செகண்ட் ரேங்க் எடுத்தான், இவன் அவன் படிச்சான் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுப்பீங்க, அவனை இவனோட கம்பேர் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்ப நீங்க மட்டும், அது நான் எல்லாருமே சொல்லலைங்க, ஒரு சிலர் இருக்காங்க சரியான காண்டாத அவங்க மாதிரிலாம்.
ஒரு சிலர் பேர் மட்டும்
உங்க எல்லாத்துக்குமே நான் பதில் வச்சிருக்கேன்.
அது என்ன ஏது அப்படிங்கிறது பதில் இருக்கு.
நீங்க கேட்குற கேள்விக்கு பூரா நான் பதில் சொல்றேன், ஓகேங்களா? ஸோ
ஜிஹெச்ல குழந்தை பிறக்கிறவங்களுக்கு, திருநெல்வேலி சரௌண்டிங் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து. மற்ற சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்து பார்க்க அலோட் பண்ணுவாங்க, பெரிய ஹாஸ்பிட்டல்ல பண்ண மாட்டாங்க. நானேமும் அழுதேன், எவ்வளவு அழுதேன்.
இவ கூட ரமணி இருந்தா என்னால என் புருஷன் என்ன பார்க்க முடியலன்னு சொல்லி அழுது இருக்கா எத்தனை தடவை.
நைட்டு எப்ப மறுநாள் night.
Right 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 okay okay ஒரு நிமிஷம். இது எனக்கு வந்துட்டு வேற விளாக் கான்செப்டா போய்கிட்டு இருக்கு. நான் ஆக்சுவலா சொல்ல வந்த விளாகே வேற.
ஆமா,
ஸோ நான் அது எல்லாத்துக்கும் பதில் வச்சிருக்கேன். ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் இந்த விளாக்ல நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஒருத்தரை இன்னொருத்தரோட கம்பேரிசன் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அவங்க லைஃப் அவங்க தான் வாழ முடியும். அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அவங்க அது பண்ணிட்டாங்க, நீங்க ஏன் பண்ணல, நீங்க ஏன் பண்ணல, இதை பண்ணக்கூடாது பண்ண முடியாதுன்னுலாம் கிடையாது. ஆனா அவன் அவன் லைஃப் அவன் தான் வாழ முடியும். நீங்க கம்பேரிசன் பண்ண ஒரு ஆள், ஐயோ மறுபடியும் எனக்கு வேற இதுக்கு தான் போகுது. ஸோ இந்த விளாக் எதுக்காண்டின்னு பாத்தீங்கன்னா, நான் அதுக்கு வரேங்க.
சரி ரைட்டு. ஆமா,
அந்த ஒரு சில ஒன்றரை அரைகுறையெல்லாம் நான் அப்புறமாட்டி பேசிக்கிறேன். நான் நான் அவங்க எல்லாத்துக்குமே நான் பதில் வீடியோ வச்சிருக்கேன். உங்க எல்லாத்துக்கும் தான் பாக்குற ஒருவேளை அந்த அரைகுறை இந்த வீடியோல பார்த்துச்சு அப்படின்னா அந்த அரைகுறைக்கு நான் பதில் நான் வேற வீடியோ போடுறேன். இப்போ இந்த விளாக் எதுக்காண்டின்னு பாத்தீங்கன்னா, என்னோட பையனை வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்க போறேங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நான் காமிக்கணும்னு வச்சிருந்த இதை பார்த்தீங்கன்னா, இதை அந்த டாபிக் எடுத்தாலும் எனக்கு அந்த டாபிக் தான் மைண்டு போகுது. ஒரு விஷயம் நம்ம பீஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் இப்படித்தான் பண்ணணும்னு ஒரு சில விஷயம் இருந்தேன்.
அது இனிமா அதை பத்தி யோசிக்காதீங்க, விட்டுருங்க.
உடனே பெரிய இவன் கணக்கா வந்துட்டு நீ காசுக்கு பண்ண, காசுக்கு பண்ண மயிருக்கு பண்ண அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, உன் வேலை என்னமோ அதை மட்டும் அது எனக்கு அதாவது எனக்குன்னு நான் என் லைஃப்ல இப்படிதான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருந்திருக்கு.
அப்படி பண்ண நினைச்சா எப்படி இல்லாம நான் நாங்க பண்ணியிருப்போம்.
அதை தாண்டி அவன் அவனுக்கு ஒரு பர்சனல் சுச்சுவேஷன் இருக்கும், சரியா? எல்லாரையும் வச்சு கம்பேரிசன் பண்ணாதீங்க முதல்ல.
சரி இது இப்ப அந்த டாபிக் விடுமா?
என்னால நான் முடியல, நான் எதுக்கு போனாலும் இந்த டாபிக் தான் எனக்கு மைண்டு அவ்வளோ டென்ஷன் ஆச்சு எனக்கு வந்துட்டு.
சரி விடுங்க. இப்போ வந்து நான்
சரி ஓகே, இருந்தாலும் என் மனசை காணப்படுறது எல்லாம் நன்மைக்கு. இப்போவும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மைண்ட் அமைதியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் என்னோட இந்த பிளாக் வந்துருந்தேனே. ஸோ இந்த பிளாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜில்லு வந்துட்டு நான் ஏழு நாள் கழிச்சா பார்த்தேன். என் பையனை நான் எட்டு நாள் கழிச்சா பார்த்தேன் நான். ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்ன நினச்சேன்னா, என் பையனை நான் எங்க என்னைக்கு என் கையில் வாங்குறேனோ அன்னைக்கு அது பையனா பொண்ணா அப்படின்றது காமிச்சு ஃபேஸ் ரிவ்யூவோட நான் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் வந்துட்டு அது வேற மாதிரி டாபிக் மாறி போய் வேற வேற மாதிரி அங்கே பண்ணவும் சரி ஓகே நம்ம இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டப்புக்கு நான் வந்துட்டேன். நான் வீடியோ என்னைக்கு போட்டேன்னா இவங்க குழந்தை பிறந்தப்போ குழந்தை பிறந்திருக்குன்னு நான் சொன்னேன் தவிர்த்து அந்த வீடியோ நான் சொல்லலை. அதுக்கான ரீசன் நான் என் கையில குழந்தை வாங்கினதுக்கப்புறம் சொல்லணும்னு வச்சிருந்தேன் நான். ஸோ அந்த வீடியோ போடும்போது அங்கே கமெண்ட்ஸ் பூரா ஒரே அவன் தான் ஒரு பிளான்ல வச்சுட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்னத்துக்கு அப்போ என்ன இது எனக்கு எனக்கு okay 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 sorry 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 I am really sorry.
சரி இது இப்ப அந்த டாபிக்ல போகாதீங்கன்ட்டேன். அதுக்கு உங்களுக்கு அந்த
So ஆக்சுவலாக வந்துட்டு நான் என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, என் குழந்தை என்னைக்கு வருதோ அன்னைக்கு அவன் பையனா பொண்ணாங்கிறத நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன் ஒன்று. ரெண்டாவது, இவங்களுக்கு வந்துட்டு பேர் சூட்டுவாங்கல்ல எல்லா குழந்தைங்களுக்கும். ஸோ அப்போம்போது ஃபேஸ் ரிவ்யூ பண்ணணும், அந்த பேரு பேரும் ஃபேஸ் ரிவ்யூவும் ஒன்று போல இருக்கணுங்கிறது நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அதே மாதிரி தான் நான் என்ன பிளான் பண்ணணும் அதுதான் பண்ணியிருக்கேன் நான். ஃபர்ஸ்ட் விஷயம், குழந்தை என்னைக்கு என் கையில பார்க்கணும் அந்த விளாக்ல தான் நான் அந்த பையனா பொண்ணான்னு சொல்லணும்னு நினச்சேன். போன பிளாக் வந்து அந்த பிளாக் தான் நான் போட்டோம், நம்ம வீட்டுக்கு வந்தது அந்த பிளாக் தான் போட்டிருந்தோம்.
ஆமா நான் வந்த அன்னைக்கே சொல்லியாச்சு.
அதில் ஸோ அது பையனா பொண்ணான்றது நான் நேற்று விளாக்ல நான் சொல்லியிருப்பேன். இன்னைக்கு வந்துட்டு அவனோட ஃபேஸ் ரிவ்யூ பண்ண போறாங்க. ஸோ இது வந்துட்டு அந்த ஒன்றரை கிலோ அரை அரையனா ஒன்றரை கணக்கெல்லாம் பயந்துலாம் கிடையாது. ஸோ நாங்கள் பிளான் பண்ணது இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் தூங்கிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பேர் வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டோம். பேர் நான் வந்துட்டு பேர் விடுற ஃபங்க்ஷன் பேர் சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா ஓப்பனாக சொல்லி தான் சொல்கிறேன் நான். மூணு எழுத்து பேர் நார்மலாக நாங்கள் கூப்பிடுற பேர், எல்லாரும் காமனாக கூப்பிடுற பேர் மூணு எழுத்து பேர்.
எல்லாருக்குமே அது அடிக்டட் தானே,
ஆமாம், எல்லாருக்கும் அந்த பேர் பிடிக்கும். ஸோ அது அந்த ஒரு வார்த்தைங்கிறது எல்லாருக்கும் இந்த உலகத்துல ஒரு தேவையான ஒரு வார்த்தை.
எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஸோ இதுக்கு மேலாம் என்னால் க்ளூ கொடுக்க முடியாது. ஸோ அது என்னன்னு உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.
மூணு எழுத்து.
அண்ட் அதை தாண்டி ஒரு கிறிஸ்டின் பேர், ஆக்சுவலாக ஆலியாவுக்கும் அதே மாதிரி தான். ஆலியாங்கிறது நார்மலாக கூப்பிடுற பேரு, கிரேஸுங்கிறது ஒரு கிறிஸ்டின் பேர், ஆலியா கிரேஸ் அப்படின்ற மாதிரி வச்சிருந்தோம்.
ஆமா
ஸோ இவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மூணு எழுத்து பேர் ஒன்று நார்மலாக எல்லாரும் கூப்பிடுற பேரு. அதை தாண்டி ஆமாங்க.
தமிழ் பேரு தான் அது, எல்லாருக்குமே பிடிச்ச பேரு.
ஸோ அதை தாண்டி இப்போ தாண்டி இந்த விழாவுக்குள்ளேயே நான் வந்திருக்கேன். ஸோ மனசு எல்லாமே இப்போ தான் வந்திருக்கேன்.
அது இவங்களுக்கு பிடிச்ச பேரு, இவங்களுக்கு வைக்கணும்னு நினைச்ச பேரு.
ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேரு, எனக்கு வைக்கணும் வச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னு நான் நினைச்ச ஒரு பேரை என் பையனுக்கு நான் வச்சிருக்கேன். ஸோ அது என்ன பேர் அப்படின்றது மூணு எழுத்து பேர் தான். ஆனால் அது கூட ஒரு கிறிஸ்டின் பேர். ஸோ அந்த கிறிஸ்டின் பேர் என்னங்கிறது எல்லாமே வந்துட்டு பேபியோட அந்த பேர் சுட்டு மிலால இருக்கும். பேர் சுட்டு இல்லாமல் ஃபங்க்ஷன் மாதிரி பெருசாலாம் அடுத்தவன மாதிரி கம்பேர் பண்றது மாதிரிலாம் என்னால் வைக்க முடியாது. அதனால அதோட அந்த ஒன்றையெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க தயவுசெய்து, சரிங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக நாங்கள் எங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சர்க்கிள் மட்டும் நாங்கள் வச்சு இது பண்ணுவோம். மற்ற எல்லா யூடியூபர்ஸையும் கூட்டு வச்சோ எல்லாரையும் அவங்க இவங்க பெரியவங்களெல்லாம் இது பண்ணி அப்படின்லாம் எங்களால் பண்ணவும் முடியாது, பண்ணவும் மாட்டோம். ஸோ எங்களால் என்ன முடியுமோ அதை தான் பண்ண முடியும். எனக்கான வாழ்க்கையை தான் நான் வாழ முடியும். நீ சொல்கிறங்கிறதுக்காண்டி என்னால் அடுத்த வாழ்க்கையை வாழ முடியாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜில்லு வந்துட்டு என்னோட பையனை கூட்டு வந்தாங்க.
அவங்களோட ஃபேஸ் வந்துட்டு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேங்க. போய் கூட்டு வரியா?
கண்டிப்பா. ம்.
அவங்க கூட்டுறாங்க. சாரிங்க, தேவையில்லாமல் இந்த விளாகோட ஸ்டார்டிங்கில் நான் வேற ஒரு இதுக்கு போயிருப்பேன், மன்னிச்சிருங்க.
சொல்ல
உண்மையில அவ்வளோ டென்ஷன் ஆச்சு எனக்கு. ஆனால் அவங்களுக்கு பூரா நான் பதில் வச்சிருக்கேன். ஸோ அடுத்த விளாகில் அதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, நான் போயிட்டு குழந்தைய தூக்கிட்டு வரதை காமிக்கேன். ஓகேங்களா?
குட்டி தம்பியோ.
இல்லை கொண்டு வராங்க.
நேட்டன்சி
அவனுக்கு நான் ஆல்ரெடி ஒரு விளாகில் சொல்லி போன விளாக்ல நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், அந்த கையில் ஒரு மச்சம் இருக்குன்னு. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபேஸ் ஃபஸ்ட்டு காமிக்கேன்.
இது வரேன்
தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
உட்காந்துக்கிடுதே. அடி
இவங்க தான் என்னோட தங்கம். ஆக்சுவலாக வந்துட்டு இவனுக்கு எனக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது, மிகப்பெரிய ஒத்துமை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பர்த்டே டேட்டும் அவனோட பர்த்டே டேட்டும் ஒன்று.
ஒரே நாளே
ஸோ ஒரே நாளில் பிறந்த அப்பனும் மகனும் ஒரே நாளில் பிறந்திருக்கோம்.
நான்
ஸோ ஃபேஸ் தெரியுதான்னு எனக்கு தெரியல, தெரியுதா?
என்னோட பர்த்டே பர்த்டே கிஃப்ட் இந்த வருஷம்.
ஆமாங்க. ஸோ ஆக்சுவலாக இவங்க தான் அவங்க. அந்த கையில் உள்ள மச்சத்தை காமிமா, எந்த கையில் எனக்கே தெரியல.
அது இந்த கையில தான் இருக்கு. எந்த கையில?
ஸோ ஒரு மச்சம் வித்தியாசமான மச்சமாக இருக்குது ஆக்சுவலாக வந்துட்டு. அந்த கை தானா?
ஆமா, அந்த இருக்குல்ல, தெரியுதா?
ஸோ அது தெரியுது, ஆ லைட்டாக தெரியுது.
அந்த தெரியுது, லைட்டா தெரியுது.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மச்சம் இருக்கும், அங்கேருந்து சுற்றி ஃப்ரண்ட்ல இந்த கை வரைக்கும் இந்த சைடு வரைக்கும் இருக்கும்.
இந்த சைட்லயும் இருக்கு சுத்தி. அது இந்த ரிங் மாதிரி.
கையை
ஆ சரி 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 சரி, ரிங் மாதிரி சுத்தி அழகா வந்திருக்கு. அதாவது இது ஃபுல்லா இப்படி வந்து இங்க இருக்குள்ள இப்படி இப்படி வந்து இப்படி பெருவிரல்ல இருக்கு.
இவனை பார்க்கறதுக்கு நான் எட்டு நாள் தாம இருந்திருக்கேன். துணி மூடி விடு.
ஆ
ஸோ ஒன்று அழுதாங்க.
தூங்கிட்டு இருந்தான்.
இவனை அழுகும்போது இப்படி பண்ண அப்படின்னா அமைதியாயிருவான்.
ஆமா, இப்படி செஞ்சாலும் அமைதியா இருப்பான்.
இந்த கொட்டாய் வருது. என்னம்மா ஏய் இடியட்.
தங்கம் போவேன்.
ஸோ க்யூட்டாக இருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இன்னும் தூங்கிட்டு இருக்கான், எந்திரிக்கவே இல்லை, கண்ணு மூடி கொட்டாய் வருது. ஏ அப்பா
பாத்து பாத்து பாத்து.
என்ன தாங்க நான் பிடிச்சிக்கிடுவேன். இன்னும் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உடம்பு எல்லாமே எனக்கு இருக்கிற அதே சேம் இவனுக்கும் முடி ஃபுல்லாமே இருக்கும்.
இந்த சோல்ட்ரு, அப்புறம் இந்த இருக்கலாம், இந்த சோல்ட்ரு, இந்த சோல்ட்ரு, முதுகு, தொடை.
ஷோல்ட்ரு, முதுகு, கை, கால் எல்லாமே முடிதான். ரொம்ப டயர்டாக இருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆக்சுவலாக இவனை பார்க்கும்போது வேற எல்லாத்தையுமே மறந்துடுவேன்.
நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், எனக்கு பையன்தான் பிறக்கும் எல்லாரும்.
சரி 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 இந்தாங்க.
வா வா வா. ஆ ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
இவனை பார்க்க நான் எட்டு நாள் தவறு இருந்திருக்கேன். ஸோ எப்படா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தது. வீடியோ காலில் பார்த்தேன், பட் ஆனால் வீடியோ காலில் அந்த அளவுக்கு கிளியரான அவன் ஃபேஸ் தெரியவும் இல்லை. அதை தாண்டி ஆல்ரெடி போன விளாக்ல நான் சொல்லியிருப்பேன், ரமணி எடுத்த வீடியோ வந்துட்டு ஃபோட்டோ வந்துட்டு கிட்ட வச்சு எடுத்துட்டான் ஒரு ஃபோட்டோ.
ஆ சரி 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 சரி.
நல்லா பொத்துக்குட்டி மாதிரி பெருசாக இருந்தான். ஏன் எம்மளை இவ்வளோ நினைக்கிருக்கானா அப்படின்ற மாதிரி நினைச்சேன். கையில் வாங்கும்போது அந்த எலிக்குஞ்சா மாதிரி மணிக்கு மணி கிடந்தான் அவன்.
ஸோ இங்கே எல்லாமே முடிதாங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக முடி, இங்கே முடி, இந்த இடம் ஃபுல்லாமே முடி.
இப்படி வச்சிருந்தா
எனக்கு இருக்கும் இந்த இடத்துல ஃபுல்லாமே. இந்த கை வேண்டாங்க, இந்த கை காமிக்க நானு இந்த இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி எல்லாமே உனக்கு முடிதான். என்ன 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 இதுல வேற சொல்லிட்டாங்க, இவன் காது வேற ஏதோ கருப்பா இருக்கான், காது கருப்பா இருந்தா பிள்ளை வந்து கருப்பா இருமா.
அம்மா, அழுக வருதே. அப்பா அப்படிலாம் இல்ல.
எனக்கு புரியவே இல்லை என்ன லாஜிக் இதுன்னு எனக்கும் தெரியல.
ம் மாடி
சரி ஓகே, ஒருவேளை உண்மையா கூட இருக்கலாம். இப்படித்தான் சொன்னாங்க, ஜில்லுக்கும் அப்படிதான் சொன்னாங்க, கழுத்து கருப்பா இருக்கு, கழுத்து கருப்பா இருந்தா ஆம்பளை பையன்னாங்க.
ஆம்பளை பையன் பிறப்பா அப்படின்னாங்க.
அதே மாதிரி ஆம்பளை பையன் தான் பிறந்தது. பட் ஆனா அதுதான் ரீசனான்னு கேட்டா அதெல்லாம் எனக்கு உண்மையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல எனக்கு தெரியல. ஆனா தாண்டி
அப்புறம் அதாவது மூத்த பிள்ளைக்கு ரெண்டு சுள்ளி அப்படின்னா அடுத்த பிள்ளைக்கு பொட்டை பிள்ளை தான் பிறக்கும். நாளையாக்கு ரெண்டு சுள்ளி தான்.
இன்னும் வளருதாங்க. நீ என்ன சொல்ல தெரியும் இப்ப?
ஆமாமா அப்படிதான் சொன்னாங்க.
நீ என்ன சொல்ல தெரியுமா?
ரெண்டு சுள்ளினா அடுத்து பொம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு ஏன்ட்ட சொன்னாங்க.
அப்ப அவ அவ தெளிவா தான் இருக்கா.
ஆஹ் அதுக்கப்புறம் ரெண்டு ரெட்டை குண்டியா, ரெட்டை குண்டினா ஆஹ் பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும் அப்படின்னாங்க.
பட் ஆனா பிறந்தது பையன் தான் பிறந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியல ஆக்சுவலா வந்துட்டு.
ஆஹ் இப்ப மூத்த பிள்ளை பொம்பளை பிள்ளை அப்படின்னா ரெண்டு குண்டி ரெண்டு கு- ரெண்டு குண்டி காமிச்சிச்சுன்னா அடுத்து ரெண்டாவது பிள்ளையும் பொம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படிம்பாங்க.
ஸோ ஓகே, இது ஆக்சுவலா வந்துட்டு எப்படி சொல்ல, இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியல.
அப்புறம் ஏதோ க- அடுத்து கலரு, ஆஹ் பொம்பளை பிள்ளைன்னா கலர் கொடுக்குமா, ஆம்பளை பையனா மூஞ்சி கலர் கொடுக்காதான்.
ஸோ இது எல்லாமே எப்படின்லாம் எனக்கு தெரியலங்க.
அதெல்லாம் அது ம் நமக்கெல்லாம் தெரியாது.
அந்த காலத்து பாட்டிகிட்ட கேட்டோம்னா அவங்க கரெக்டா சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்க ஊர்ல ஏதாவது அந்த காலத்து பாட்டி இருந்ததுன்னா அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க.
கேட்டு சொல்லுங்க கமெண்ட்ல கண்டிப்பா.
ஓகே, என்னோட பேபியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இவங்களுக்கு பேர் வந்துட்டு என்ன பேரு நான் சூஸ் பண்ணியிருப்பேன்னு ஓரளவுக்கு நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் சொல்லிட்டேன், அந்த பேரு எல்லாரும் ஒரு விரும்புகிற பேரு, லைஃப்ல எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிற ஒரு பேரு, அந்த மாதிரி ஒரு பேரு.
நான் அந்த பேரை நாங்க முத ஃபர்ஸ்ட் எனக்கு பையன் முதல்ல பையன் பிறந்தா வைக்கணும்னு நினைச்சோம்.
ம் ஸோ எங்களுக்கு கான்செப்ட் அந்த மாதிரி தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் பையன் பிறந்தா இந்த பேரு, பொண்ணு பிறந்தா அந்த பேர் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆனால் ஃபர்ஸ்ட் பிறந்தது பொண்ணு அப்படின்னால ஆலியா கிரேஸ்னு வச்சிட்டோம். பையன் பிறந்து இப்போ பிறந்திருக்கனால இப்போ வந்துட்டு பையன் பிறந்தா ஒரு பேரு, பொண்ணு பிறந்தா ஒரு பேருங்கிறத முதல்ல நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம்.
ஆனா அந்த பேரை நான் அடிக்கடி வயித்துல கை வச்சு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ஸோ என்ன அப்படின்னா இந்த பேருக்கு இந்த குழந்தைக்கு அப்படித்தான் ஃபர்ஸ்ட் பையன், அதாவது ரெண்டாவது பையன் பிறந்தா ஒரு பேரு, பொண்ணு பிறந்தா ஒரு பேரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ பொண்ணு பிறந்தா என்ன பேர் வச்சிருப்போம் அப்படின்னு நினைச்சா இதை இப்படி தான் சொல்லியிருந்தேன். பொண்ணு பிறந்தது ஒரு வேளை அப்படின்னா சொல்லிடுவோம்,
அந்த பேரையும் தான் சொல்லிருங்க.
பொண்ணு பிறந்தா என்ன பேர் வச்சிருப்பாங்கன்னா ஃபர்ஸ்ட் பேரு ஆலியாக்கு ஆலியா கிரேஸ் வச்சிருந்தோம்.
பெஸ்ட்.
ரெண்டாவதும் பொண்ணு பிறந்தா ஏஞ்சலினா கிரேஸ் அப்படின்ற மாதிரி வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆம்பளை பையன் பிறந்தா ஒரு பேர் வைக்கணும். அது வந்து பேச்சு ஃபுல்லா வைக்கும்போது கண்டிப்பா சொல்றோம்.
ஆமா, அந்த பேர் மட்டும் நான் பேர் வைக்கிறப்போ நான் சொல்றேங்க கண்டிப்பா. ஓகேங்க. ஸோ நான் எனக்கு இந்த ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரே model, Alia Grace, Angelina Grace. இப்போ வந்துட்டு பையன் அப்படின்றனால அவனுக்கு மட்டும் ஒரு பேர் இருக்கு. ஸோ அதுவும் ஃபர்ஸ்ட் பேர் நார்மலாக நான் சொல்றேன். ஒருவேளை உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சா நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ எல்லாரும் ஆசைப்படுற ஒரு பேரு, லைஃப்ல எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிற ஒரு பேரு, அது வந்துட்டு பேருன்றதை தாண்டி ஆமா.
மூணே எழுத்து. எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அது வந்து
ஸோ இதுக்கு மேலலாம் ஷார்ட்டாக சொல்ல முடியாது. நான் ஃபுல்லாக ஓப்பனாக ஒரு நைன்டி பர்சன்டேஜ் சொல்லிட்டேன் இதுதான் அந்த பேருங்கிற மாதிரி.
ஓப்பனா நைன்டி பர்சன்டேஜ்ல நைன்டி நைன் பர்சன்டேஜ் சொல்லியாச்சு. ஒரு பெர்சன்டேஜ் தான் இருக்கு கண்டுபிடிக்க.
ஸோ நான் அது வந்துட்டு ஓகேங்க, அது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
கண்டுபிடிச்சு யாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கோ அவங்க கமெண்ட்ல சொல்லுங்க கண்டிப்பா.
மேக்ஸிமம் கமெண்ட் கரெக்டாக பண்ணுறவங்கள நான் அந்த கமெண்ட்டை பின் பண்ணிடுறேங்க. ஸோ இதுதான் பேருன்னா நான் சஸ்பென்ஸாலாம் வைக்கல, அந்த பேர் கரெக்டாக சொல்லிட்டா அந்த பேரை நான் பின் பண்ணிடுறேன். ஸோ இன்னொருத்தன் வேற ஒருத்தன் கேட்டிருந்தான், அவன் அவன் கேள்வி தான் என்னால் மறக்க முடியாது.
சேஃபா இருங்க.
உனக்கு எதுக்கு ரெண்டாவது பிள்ளை, நீயே ஒரு இது அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தான். அப்படி அவன் என்ன பண்ணியிருந்தான் தெரியல.
சரின்னு விடுவேன். ஐயோ.
ஓகேங்க, நான் அடுத்த விளாக்ல அந்த எவன் கமெண்ட் கமெண்ட் பண்ணியிருந்தான் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்துட்டு அடுத்த விளாக்ல சொல்றேன். ஒருவேளை அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போன வீடியோவில் போயிட்டு கமெண்ட்ல பாருங்க. அதுக்கு முந்தின வீடியோ ரெண்டு வீடியோ கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதில் போய் செக் பண்ணி பாருங்க. நான் உங்களை அடுத்த விளாக்ல மீட் பண்ணேன். லவ் you all. எல்லாரும் சேஃபாக இருங்க. அண்ட் இவனோட பேர் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.